வேறு லெவலில் அமேசிங்கான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறவே கஷ்டமாக இருக்குனே சொல்லலாம். பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச அந்த முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சமீதா கிட்ட வந்து சிபி வந்து பேசுகிறாங்க. சமீதா, நீ என்ன பண்ணுறேன்னா, இனிமேட்டு நான் இங்கே இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். வீட்டை விட்டு போகணுன்னு யோசிச்சிட்டேன். நம்ம ரெண்டு பேரும் வெளிநாடு போகிறோம், அதுக்கேற்ற மாதிரி ட்ரிப்பு எல்லாத்தையும் பிளான் பண்ணிக்க அப்படின்னு சொன்னேன். சரி சிபி, இதுதான் நான் ஆரம்பத்துலேருந்து உன்கிட்ட சொன்னேன். ஆனால் இப்போ என்ன தெரியுமா நடக்குது, ஜாக்பாட் கிடச்சிருக்குண்ணே. சிபியே என் கூட வெளிநாடுக்கு வந்து போகணுன்னு முடிவு பண்ணிட்டான். இனிமேட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தானே நல்லபடியாக வந்து சேர்ந்து வாழ போகிறோம். சூப்பர்மா, அது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரும் யாராலையும் பிரிக்க முடியாது. தமிழை அதுக்கப்புறம் விரட்டிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. அண்ணா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. சரி, இது இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிபி வந்து பேசுகிறாங்க. நான் வரத்துக்கு கொஞ்சம் தாமதமாகும், முன்னாடி நீங்கள் போங்க. என்ன சிபி தாமதமாகும்னா நான் வராமல் எங்கே போகிறேன், நீங்கள் எல்லாம் போங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. சரின்னு சொல்லிட்டு தமிழுக்கு மனசே கேட்கல, ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்க போகுதுங்கிற மாதிரி தமிழ் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிம்மா, கோயிலில் செஞ்சு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் ஏகப்பட்டது இருக்குது அப்படின்னு திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம மீனாலேருந்து எல்லாரும் வா மருமகளே அப்படின்னு மீனா வந்து அவங்க மருமகளை அழைச்சிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் சிபி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, எல்லாரும் போனதுக்கப்புறம் சட்டு சட்டுன்னு இங்கேருந்து கிளம்புறோம், எப்போ ஃப்ளைட்டுக்கு போகிற டைமு அப்படின்னு சொல்லும்போது அதுவான்னு சொல்லி இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்குது, ரெண்டு மணி நேரம் சமாளிக்கணுமே, கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து அவங்க எல்லாரும் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணுறாங்க. போ தமிழ் போ, நீ இப்போ சிபியை பார்த்தது தான் கடைசியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் வெளிநாடுக்கு போயிட்டோன்னா கண்டிப்பாக ரிட்டனே வரமாட்டோங்கிற மாதிரி தப்பு கணக்கு போட்டுட்ருக்காங்க அந்த இடத்துல நம்ம சம்யுக்தா. சரிம்மா, தமிழுக்கு எதுவும் தெரியாத அளவுக்கு நானே வந்து உன் கூட இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். ஆனால் நான் அங்கே போனால் மட்டும்தான் எல்லாமே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சுப்பேன்னு சொல்லிட்டு பிரேமும் வந்து அவங்க கூடயே வந்து கிளம்புறாங்க. ஆல் the பெஸ்ட்டுமா, திரும்பி வந்துடாதீங்க, நிம்மதியாக சந்தோஷமாக வந்து வாழ ஆரம்பிங்க அப்படின்னு பிரேம் வந்து சொல்லிட்டு அப்படியே அவங்களும் வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. கோயிலுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் மனசுக்கே வந்து எதுவும் கேட்கல, சிபியை வந்து தன்னந்தனியாக வந்து விட்டுட்டு வந்ததுக்கே தமிழ் என்னமோ ஒன்று யோசிச்சுட்டே இருக்காங்க. அவள் தான் போயிட்டால, நம்ம இங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு சிபியோட லக்கேஜ் எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து கீழே இறங்கி வராங்க. வந்த உடனே கார் எடுத்துகிட்டு போக வேண்டியதான், சீக்கிரம் ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிக்கியை திறந்துட்டு லக்கேஜ் எல்லாத்தையும் வைக்கிறாங்க. வச்சு முடித்த உடனே அப்படியே வந்து அவங்க மாட்டுக்கும் விமான நிலையத்துக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சிபி ஜானுவம்மா, சிபி கடைசி நேரத்தில் வராமல் விட்டுட்டாருன்னா என்ன பண்ணுறது? அப்படியெல்லாம் என் பேரன் எதுவும் செய்ய மாட்டான். அவன் யாரோட பேரன், அவன் எதுவாக இருந்தாலும் மூஞ்சிக்கு நேராக வந்து சொல்லுவான். இப்படியெல்லாம் பயந்தெல்லாம் போக மாட்டாங்கிற மாதிரி ஜானு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது இவ்வளோ நம்பிக்கை வைக்கிறாங்களே. சிபிக்கு வந்து கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க நம்ம தமிழ், ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் சிபி வந்து காலை வந்து அட்டன் பண்ணலை. வேணாம் பேபி, இப்போ அட்டன் பண்ண வேணாம், நம்ம கிளம்புறதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணால் போதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் டைம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருது, உள்ளே போகிறாங்க, எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. ஆனால் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம தமிழ்கிட்ட வந்து சொல்லிக்கலான்னு முடிவெடுக்கிறாங்க. அந்த இடத்துல தமிழுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இப்போ பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு. என்ன சார் எங்கே வந்துட்டீங்க, நான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், நீங்கள் காணுமே அப்படின்னு தமிழ் வந்து கேட்கும்போது, நான் இப்போ வெளிநாடு போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மா காமெடி பண்ணாதீங்க, இப்போ தான் வந்து கோயிலுக்கு வரேன்னு சொன்னப்போ வெளிநாடு போகிறேன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் நடக்க வாய்ப்பு இல்லை. உங்கள் பாட்டிலேருந்து எல்லாரும் நம்பிக்கையோடு இருக்காங்க, ஏன் சார் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறீங்க? உங்கள் பாட்டி வந்து என்ன தெரியுமா சொன்னாங்க அப்படின்னு. சிபியெல்லாம் வந்து பயந்து போகிற ஆள்லாம் கிடையாது, எதுவாக இருந்தாலும் நேரடியாக வந்து சொல்லுவாங்கன்னு தான் உங்கள் பாட்டி சொன்னாங்க. நீங்கள் ஏன் சார் இப்படியெல்லாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே கஷ்டமாக தான் எனக்கு இருக்குது, ஆனால் உன்னாலையும் பாட்டியாலையும் வீட்டில் நிம்மதி இல்லை, அதனால் நான் சம்யுக்தாவை கூட்டிகிட்டு இங்கேருந்து பறந்து போக போகிறேன், அதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப சம்யுக்தா இன்னொரு வாய்ஸை வந்து கேட்குறாங்க. இன்னும் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக வரப்போகுதுன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ ஒன்றரை மணி நேரம் தாமதமாக வரப்போதா, இது தெரியாமல் நம்ம சிபி வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டாப்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே சிபி வந்து அங்கே தான் இருக்காரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. சிபி இப்போ எங்கே இருக்காருன்னு பார்த்து சொல்கிறியா அப்படின்னு சொல்லும்போது, அவர் ஒரு விமான நிலையத்தில் தான் இருக்கார். அப்போனா அவர் சொன்னதெல்லாம் உண்மைதான் போல், முன்னாடியே பிளான் பண்ணி வச்சுட்டாங்க போல், அதனால தான் நீங்கள் போங்க நாங்கள் வரேன்னு சொல்லியிருக்காங்களா. இப்போ இந்த தகவலை வீட்டில் இருக்கிற யார்கிட்டையும் வந்து சொல்ல வேணாம், நம்ம போகலாம், போயும் போயும் சம்யுக்தா கூடயா வந்து அவர் போவாப்புல அப்படின்னு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்து போகிறாங்க. சேது நீங்கள்லாம் வர வேணாம், நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன், சிபி வரத்துக்கு தாமதமாகுது, நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன், சரி தமிழ் பார்த்து போயிட்டு வான்னு நம்ம ஜனா வந்து சொல்கிறாங்க. சிபி இங்கே வந்தாருன்னா நான் உனக்கு தகவல் சொல்கிறேன், ஃபோன் எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு போகிறாங்க. வேக வேகமாக வந்து நம்ம சிபி கிட்ட வந்து ஓடி வந்து சொல்கிறாங்க, இன்னும் வரத்துக்கு ஒன்றரை மணி நேரம் தாமதமாகுமா, நீ எதுக்கு அதனால கவலைப்படுற, நாளைக்கே வந்தாலும் கவலைப்படாத, இங்கே பாட்டியே வந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன், அவங்க எனக்கு என்ன அது செஞ்சுருக்காங்க எல்லாமே நான் ஆசைப்பட்டதுக்கு எதிராக தான் நடந்திருக்கு, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக நான் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை, யார் வந்தாலும் கவலை இல்லை, தமிழ் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இங்கே வந்துட்டா பரவாயில்ல பார்த்துக்கலாம், என்னது இவர் மாட்டுக்கு இப்படி அசால்ட்டாக வந்து சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சம்யுக்தா தமிழுக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சோம், கடைசியில் தமிழுக்கு ஃபோன் அடித்து நம்மளே சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு, இதெல்லாம் தேவையா சம்யுக்தா பாட்டப்படாதுன்னு சொல்கிறப்ப தமிழ் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அங்கே சோபாவில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க தமிழும் இதை பார்த்த உடனே வேக வேகமாக வராங்க. சார் உங்ககிட்ட பேசணும், வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது, என்னால் இங்கேருந்து வர முடியாது, நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் டைம் ஆகிடுச்சு நாங்கள் போகிறோன்னு சொல்கிறப்ப தமிழால் எதுவும் பண்ண முடியல. அப்போன்னு பார்த்து அந்த இடத்துல நீங்கள் ரெண்டு பேரும் போக முடியாது, ஏன்னா இந்த புக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரையும் வந்து திருப்பி வீட்டுக்கே போங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அந்த இடத்துல சிபியும் சம்யுதாவும். இப்போ என்ன பண்ணுறது, பரவாயில்ல இங்கே போக முடியலன்னா வேறு ஏதாவது மாநிலத்துக்கு போய்க்கலாம், ஆனால் கண்டிப்பாக நான் வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த அநியாயத்தை யாரும் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு அந்த இடத்துல நம்ம தமிழ் வந்து செமையாக வந்து கத்துறாங்க. இதான் எனக்கு கிடைச்ச சந்தர்ப்பம்னு சொல்லிட்டு, என்னம்மா என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லுமான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அதிகாரியெல்லாம் வந்துடுறாங்க. தமிழ் வந்து அழுது அடம் பண்ணிகிட்டு இருக்கனால, என்னோட புருஷன் எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஆச்சு, ஆனால் வேற ஒரு பொண்ணோட அவர் மாட்டுக்கு வெளிநாடு போகணும்னு சொல்லி போயிட்டுருக்காப்புல, இதெல்லாம் கேட்குறதுக்கு ஆள் இல்லையா சார், எத்தனையோ பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப நீ எழுதி கொடுமா நான் உண்டுலன்னு ஆக்குறேன்னு அந்த இடத்துல அதிகாரி வந்து கேட்குறாங்க. உடனே சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து என்னையா என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில், இந்த பொண்ணு எப்படி அழகாக இருக்கா, நீ மாட்டுக்கும் வேற ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வெளிநாடுக்கு போறிய, மனசாட்சின்னு ஒன்று இருக்கா, கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் கூட ஆகலைன்னு சொல்கிறா, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இது எல்லாம் உனக்கே நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து சிபியை வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இந்த அவமானம்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவையா, ஏன் தான் நீங்கள் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறீங்களோ, வாங்க இங்கேருந்து போகலாம் அப்படின்னு நம்ம தமிழ் வந்து கூப்பிடுறாங்க. சம்யுக்தா வந்து போகாத பேபி அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சுற்றி இருக்கிறவங்களாம் சரிம்மா நீ உன் புருஷனை வந்து கூட்டிகிட்டு போ, இவ எப்படி பின்னாடியே வரான்னு நானும் பார்க்குறேன், இவரை வேணாம் நீ கூட்டிகிட்டு போ, அவங்கள வெளியூருக்கு வந்து அமுச்சு வச்சிடுறோம் அப்படின்னு அங்கே இருக்கிற அதிகாரியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வாங்க நீங்கள் இங்கேருந்து போகலாம், தேவையில்லாமல் இது மாதிரி இடையூறு பண்ணிக்கிட்டு இருக்காத சம்யுக்தா, இன்னொரு வாட்டி இவரை இங்கே கூட்டிகிட்டு போகலாம் அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லி யோசிச்சேன்னு வச்சுக்கோங்க, நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது. இவர் என்னோட இவர் இவர் கட்டின தாலி என்கிட்ட இருக்குது, தேவையில்லாமல் வந்து பேசுகிறவெல்லாம் வச்சுக்காதன்னு சிபி கையை பிடிச்சிட்டு சிபி பெட்டியை கையில் வந்து இழுத்துட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சம்யுக்தா தமிழ் முன்னாடி தோற்று போய் நிற்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.